ஓ மனிதனே, நீ எங்கே போகிறாய்? ஓ மனிதனே, நீ எங்கே போகிறாய்? காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறாய். காலையில் மலர்ந்து மாலையில் மலரும் மலராய் வாழ்கிறாய். ஓ மனிதனே, ஓ மனிதனே, நீ எங்கே போகிறாய்? ஓ மனிதனே.
கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை சரியாக ஆறேகால் மணி. அன்பானவர்களே, அதாவது ஒரு பாஸ்டர், சரிங்களா, அடிக்கடி என்கிட்ட காண்டாக்ட் பண்ணி என்னுடைய இந்த Kingdom of Christ in Earth Mission Trust சம்மந்தப்பட்ட அந்த டொல்லியே ஃபார்ம், அப்புறம் அதுக்குரிய டாக்குமெண்ட் டீடு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம்ல, அதை பற்றி அடிக்கடி தொலைச்சி தொலைச்சி விசாரிக்கிறார். அடிக்கடி என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாரு, அது எப்படி உங்களுக்குள்ள அதில் இருக்குது, உங்களுக்குள்ள டொல்லிய ஃபார்மில் வந்து எப்படி இருக்குது, அதுக்குள்ள அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதாவது அந்த ஐடி நம்பர் அது எப்படி இருக்குது, அந்த ஐடி நம்பருக்கு முன்னால் என்னென்ன இங்கிலீஷ் எழுத்துலாம் இருக்குது, அதுக்கு பின்னால் என்னென்ன இங்கிலீஷ் எழுத்துலாம் இருக்குது, அப்புறம் அது எப்படி இது எப்படி அப்படின்னு சொல்லி அடிக்கடி என்கிட்ட அவர் விசாரிக்கிறார், ஒரு பாஸ்டர், சரிங்களா. என்கிட்ட அப்பப்போ சில ஆலோசனைகள் கேட்பார். நான் சொல்லுவேன். அன்பானவர்களே, அவர் அவரும் அவருக்குரிய ட்ரஸ்ட்டை பதிவு பண்ணியிருக்காரு, டொல்லியை வாங்கியிருக்கிறாரு.
கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கிறாரு. நான் வந்து கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாமல் சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன் ட்ரஸ்ட்டுக்கு. அப்புறம் நீங்கள் ஒரே ஆளாக எப்படி பதிவு பண்ணீங்க கமிட்டி இல்லாமல், இந்த மாதிரி நிறைய கேட்குறாரு அவர் என்கிட்ட. அதாவது அவரும் நான் பண்ணியிருக்கிற மாதிரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். பண்ண முடியாது, யாராக இருந்தாலும் பண்ண முடியாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி தந்து தான் நான் இதெல்லாம் பேசுகிறேன், இதெல்லாம் சொல்கிறேன், சரிங்களா? நான் பண்ணியிருக்கிற மாதிரி வேறு யாரும் பண்ண முடியாது, பண்ண முடியாது. அதனால தான் நான் தைரியமாக என்னுடைய டாக்குமெண்ட்ஸு, இந்த ட்ரஸ்ட்டுக்குரிய காரியங்கள் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இதை பார்த்து நீங்கள் காப்பி அடிங்க, பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனால் நீங்கள் பதிவு பண்ண முடியாது. கர்த்தர் விட மாட்டார், கர்த்தர் விட மாட்டார், பண்ண முடியாது. நான் பண்ணியிருக்கிற மாதிரி யாரும் பண்ண முடியாது. அவர் அந்த மாதிரி முயற்சி பண்ணுறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியுது, சரிங்களா? ட்ரஸ்ட்டு அப்படின்னாலே கரண்ட் அக்கௌண்ட்டு தான். எனக்கு வந்து ஆண்டவர் வெளிப்படுத்தி தந்து நான் எல்லாம் அதை மாதிரி பண்ணி ரொம்ப போராடி இதெல்லாம் நான் வாங்கி வச்சுருக்கிறேன். அன்பார்களே, அவர் அடிக்கடி என்கிட்ட கேட்குறாரு, சரிங்களா? அதுக்கு விளக்கம் சொல்லக்கு தான் நான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். அதாவது என்னுடைய டுவெல் ஏ ஃபார்ம் வேறு, மற்றவங்களுக்குரிய டுவெல் ஏ ஃபார்ம் வேறு. என்னுடைய சொந்தக்காரங்க ஒரு பாஸ்டருக்குரிய அவங்க ட்ரஸ்ட்டுக்குரிய அந்த டுவெல் ஏ ஃபார்மை நான் வாங்கி அதையும் எனக்குள்ளதையும் பார்த்துருக்கேன், சரிங்களா? கம்பேர் பண்ணி பார்த்துருக்குறேன். அது வேறு, எனக்குள்ளது வேறு, சரிங்களா? என்னுடைய இந்த ட்ரஸ்ட்டுக்குரிய டுவெல் ஏ ஃபார்மில் வந்து யூனிக் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க எங்களுக்கு. இந்த Kingdom of Christ in Earth Mission ட்ரஸ்ட்டுக்கு unique registration number அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? தனித்துவமான பதிவு எண் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் மற்றவங்களுக்கு அப்படி இல்லை, மற்றவங்களுக்கு அப்படி இல்லை, ப்ரொவிஷனல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது தற்காலிகமான பதிவு எண் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அவங்க வந்து பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்க மாட்டாங்க, சரிங்களா? கமிட்டி கமிட்டி அமைச்சிருக்க மாட்டாங்க.
அந்த மாதிரி அவங்களுக்குரிய இதை வச்சு பண்ணியிருப்பாங்க. ஆனால் பேங்க் அக்கௌண்ட்டு கண்டிப்பாக இருந்திருக்காது. அதனால் அவங்களுக்கு தற்காலிகமான அந்த பதிவு எண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து அப்புறம் ஆடிட்டிங் ரிப்போர்ட்டு சமர்ப்பித்து மூணு வருஷம் அதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு யூனிக் ரிஜிஸ்ட்ரே ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுப்பாங்க. சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளை, எனக்கு நான் ஏற்கனவே நான் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அக்கௌண்ட்டை நான் ஆக்டிவேட்டில் வச்சுருக்கேன். சரிங்களா? அதனால் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டு அந்த பேன் கார்டு தான், பேன் கார்டு நம்பர் தான் யூனிக் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எனக்கு. ஆனால் மற்றவங்களுக்கு தற்காலிகமாக அதை கொடுத்துருக்காங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, என்னுடைய இந்த ட்ரஸ்ட்டுக்குரிய டொல்லிய ஃபார்மில் ரெண்டே பக்கம்தான், ரெண்டே பக்கம்தான். ஆனால் அவங்களுக்கு மூணு பக்கம் இருக்குது, மூணு பக்கம் இருக்குது. ஆகவே அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆமாம், மறுபடியும் சொல்கிறேன், நான் பதிவு பண்ணியிருக்கிற மாதிரி நீங்கள் இதை மாதிரி பதிவு பண்ண முயற்சி பண்ணலாம். ஆனால் முயற்சி வாய்க்காது. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டில் உங்கள் ட்ரஸ்ட்டு டாக்குமெண்ட் எப்படி பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து மாற்றி நீங்கள் எதுவும் பண்ணவே முடியாது. அது அந்த டொல்லிய ஃபார்ம்லேயே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் படித்து பாருங்கள். அதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக பண்ண முடியாது. என்னுடைய டொல்லிய ஃபார்ம்லேயும் அது கொடுத்துருக்காங்க. அதனால தான் நான் மறுபடியும் அந்த ஃபஸ்ட்டில் உள்ள அந்த ட்ரஸ்ட் டீடு அடிப்படையாக வச்சு மறுபடியும் நான் புதுசாக அமெண்ட்மெண்ட் டீடு பண்ண முடிஞ்சுது. ஆடிட்டர் போட்டு கொடுத்ததை கேன்சல் பண்ணிவிட்டு நான் பண்ண முடிஞ்சிருக்கு. ஆகவே மற்ற யாரும் நீங்கள் இதை பார்த்து காப்பி அடித்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக பண்ண முடியாது, பண்ண முடியாது. அதை புரிஞ்சுக்குங்க. இந்த Kingdom of Christ in Earth Mission Trust வந்து உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனம். ஆமாம், அதை புரிஞ்சுங்க. ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தி தந்து நான் அதை பண்ணியிருக்கேன். இதை காப்பி அடித்து யாரும் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சா நிச்சயமாக பண்ண முடியாது, நிச்சயமாக பண்ண முடியாது. பல பிரச்சனைகளில் பல சிக்கல்களில் சிக்கிக்குவீங்க. உங்களுக்குள்ளது எப்படி பண்ணியிருக்கீங்களோ அதை செயல்படுத்த முயற்சி பண்ணுங்கள். அதில் எதையாவது மாற்றி பண்ணணும் அப்படின்னு முயற்சிட்டு முயற்சி பண்ணி மாட்டிக்கிடாதீங்க அன்பானவர்களே. சரிங்களா? ஆமாம், இதுதான் இன்னைக்குள்ள செய்தி அன்பான தெய்வ பிள்ளைகளை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
நீரின் பள்ளத்தாக்கிலே மறைந்தே வாழுவே, கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே மறைந்தே வாழுவே. கண்மூடும் நொடி நேரத்தில் சேர்வே நான் பியூலா தேசத்தில். கண்ணீடும் ஒரு நேரத்தில் சேருவே பியூலா தீரத்தில். காணுவேன் காணுவேன் நேசரை நான் காணுவேன் அந்நிய கண்களால்.
அல்ல சொந்த கண்ணால் கண்டிடும். காணுவேன், காணுவேன், நேசரை நான் காணுவேன். அந்நிய கண்களாலே அல்ல சொந்த கண்ணால் காணுவேன்.